Welcome to my channel.
Praise the Lord. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாழ்வு தருகின்ற உணவு பகுதிக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். Eternal life 74 channel வழியாக ஆண்டவருடைய இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலே தொடக்க நூலுடைய மூன்றாவது அதிகாரத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த மூன்றாவது அதிகாரமானது 1 முதல் 24 முடிய உள்ள வார்த்தைகளை பெற்றிருக்கிறது. ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, இதனுடைய உட்கருத்து என்னவென்றால், மனிதனுடைய கீழ்ப்படியாமை, கடவுளுடைய சாபம், மனிதன் ஏதேன் தோட்டத்திலிருந்து விரட்டப்படுதல், இந்த கருத்துக்களை உள்ளடக்கியதுதான் இந்த அதிகாரம் முழுவதும் காணப்படுகிறது. ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, இதை தெளிவாக ஆழமாக இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். ஆம், இந்த தியானிப்பினுடைய கடைசி பகுதியிலே நான் உங்களிடம் மூன்று விதமான கேள்விகளை நான் உங்களுக்கு கேட்பேன். ஆம், அந்த கேள்விகளுக்கு பதிலை நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல, ஆம், நீங்கள் இறை வார்த்தையை குறிப்பிட்டு நீங்கள் பதிவிட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இந்த தியானித்த இந்த தியானிப்பானது மிகுந்த பிரயோஜனமாய் ஆண்டவருடைய காரியத்திலே, ஆண்டவருடைய வார்த்தையிலே, ஆண்டவருடைய அருளிலே நாம் வளருவதற்கு ஏதுவாகவும் அது அமையும்.
Eve wandered alone near the center of the garden. The air the scent of ripe hanging heavily around.
ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, எனவே நாம் தியானிக்கின்ற இந்த பகுதியானது நமக்கு மிகுந்த பிரயோஜனமாய் இருக்க வேண்டும் என்பதற்காகவே என்னோடு கூட நீங்களும் கமெண்ட் செக்ஷன்ல இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் எழுத வேண்டும் என்று நான் உங்களிடம் குறிப்பிடுகிறேன்.
As she walked, she came to the forbidden tree. Its red fruit gleamed like polished stone.
ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, வாருங்கள், இப்பொழுது நாம் இந்த அதிகாரத்திற்குள்ளாக போகலாம். தொடக்க நூல் மூன்றாவது அதிகாரத்திலே 1வது வார்த்தை என்ன சொல்கிறது என்று பாருங்கள். ஆண்டவராகிய கடவுள் உருவாக்கிய காட்டு விலங்குகளில் எல்லாம் பாம்பு மிகவும் சூழ்ச்சி மிக்கதாய் இருந்தது. அது பெண்ணிடம், கடவுள் உங்களிடம் தோட்டத்தில் உள்ள எல்லா மரங்களில் இருந்தும் உண்ணக்கூடாதது என்றது உண்மையா என்று கேட்கிறது.
From the branches, a voice whispered, "Did God really say you must not eat from any tree in the garden?"
இந்த பாம்பு எதற்கு அடையாளம் என்றால், இது அலகைக்கு, பிசாசுக்கு அடையாளம் என்று சொல்லப்படுகிறது.
Eve turned, startled.
தூய ஆவியானுடைய அடையாளம் புறா என்பது போல இந்த பாம்பானது அலகையினுடைய அடையாளம்.
The serpent, coiled among the leaves, watched her.
எனவே அலகை ஒருபோதும் அது உண்மை பேசக்கூடியது அல்ல. உண்மை அதற்கு ஒருபோதும் அதனுடைய நாவிலிருந்து வராது, அது பொய் பேசக்கூடியது. ஆனால் இந்த வார்த்தையிலே அது உண்மை பேசுவது போல இந்த வார்த்தையை சொல்கிறது பாருங்கள். ஏவாளிடம் பாருங்கள், அது பெண்ணிடம், கடவுள் உங்களிடம் தோட்டத்தில் உள்ள எல்லா மரங்களிலிருந்தும் உண்ணக்கூடாதது என்றது உண்மையா என்று கேட்கிறது.
Whispered, "Did God really say you must not eat from any tree in the garden?"
ஆமென் அன்பு சகோதர சகோதரிகளே, தொடக்க நூல் 2வது அதிகாரத்திலே 16வது வார்த்தையிலே மனிதனிடம் கடவுள் சொன்ன இந்த வார்த்தையை நீங்கள் கவனிக்கிற பொழுது இந்த பிசாசானது, இந்த பாம்பானது இது பொய் பேசுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும்.
Eve turned, startled.
பாருங்கள், 2:16 தோட்டத்தில் இருக்கும் எந்த மரத்திலிருந்தும் உன் விருப்பம் போல் நீ உண்ணலாம் என்று சொல்லிதான் இரண்டாவது அதிகாரத்திலே 16வது வார்த்தையிலே கடவுள் மனிதனோடு பேசினார். தோட்டத்தில் இருக்கும் எல்லா மரத்திலிருந்தும் உன் விருப்பம் போல நீ உண்ணலாம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் பெண்ணிடம் இந்த பாம்பு கேட்கிற இந்த கேள்வியை பாருங்கள். அது பெண்ணிடம், கடவுள் உங்களிடம் தோட்டத்தில் உள்ள எல்லா மரங்களிலிருந்தும் உண்ணக்கூடாதது என்றது உண்மையா என்று கேட்டது. பார்த்தீர்களா? உண்மை பேசுவது போல இந்த அலகையானது, இந்த பாம்பானது பொய் பேசக்கூடியதாக இருக்கிறது. இந்த பெண் இப்பொழுது பாம்பிடம், அலகையிடம் பேசுகிறார். பாருங்கள், மூன்றாவது அதிகாரத்திலே 2-3 வார்த்தைகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பெண் பாம்பிடம், தோட்டத்தில் இருக்கும் மரங்களின் பழங்களை நாங்கள் உண்ணலாம், ஆனால் தோட்டத்தின் நடுவில் உள்ள மரத்தின் கனியை மட்டும் நீங்கள் உண்ணக்கூடாது, அதை தொடவும் கூடாது, மீறினால் நீங்கள் சாவீர்கள் என்று கடவுள் சொன்னார் என்றாள்.
She hesitated, but answered, "We may eat from the trees, but God said we must not eat from this tree or touch it, or we will
பார்த்தீர்களா? இந்த அலகையோடு இந்த பெண்ணானவள் பேச ஆரம்பித்த உடனேயே இந்த அலகைக்கு இருக்கக்கூடிய அந்த குணநலம் இந்த பெண்ணுக்குள்ளாக வந்துவிட்டது. ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்று நீங்கள் கவனித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த பெண் பேசியது போல கடவுள் மனிதனிடம் சொல்லவில்லை. ஆனால் இந்த அலகையோடு இந்த பெண் பேசின உடனேயே இவருடைய குணநலங்களிலே மாற்றம் உண்டாகிறது, இவருடைய வார்த்தையிலே மாற்றம் உண்டாகிறதை கவனியுங்கள். பாருங்கள், இரண்டாவது அதிகாரத்திலே 17வது வார்த்தையிலே கடவுள் என்ன சொல்லியிருக்கிறார் மனிதனிடம்? ஆனால் நன்மை தீமை அறிவதற்கு ஏதுவான மரத்திலிருந்து மட்டும் உண்ணாதே, ஏனெனில் அதிலிருந்து நீ உண்ணும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டு சொன்னார். அதாவது நீ நன்மை தீமை அறிவதற்கு ஏதுவான மரத்தில் உள்ள அந்த பழத்தை நீ அதை மாத்திரம் நீ உண்ணாதே, அதை நீ உண்ணக்கூடிய நாளிலே நீ கட்டாயமாய் சாவாய், சாகவே சாவாய் என்று சொன்னார். ஆனால் இங்கு பெண் சொல்கிறாள் பாருங்கள், பாம்பிடம் என்ன சொல்கிறார்? பெண் பாம்பிடம், தோட்டத்தில் இருக்கும் மரங்களின் பழங்களை நாங்கள் உண்ணலாம், ஆனால் தோட்டத்தின் நடுவில் உள்ள மரத்தின் கனியை மட்டும் நீங்கள் உண்ணக்கூடாது, அதை தொடவும் கூடாது. இப்படி அவர் சொல்லவே இல்லை. அதை தொடவும் கூடாது என்று கடவுள் மனிதனிடம் சொல்லவே இல்லை. இந்த அலகையோடு சேர்ந்த உடனேயே இந்த பெண்ணினுடைய குணநலங்களிலே வார்த்தைகளிலே மாற்றம் உண்டாகிறது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதை நாம் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். பாருங்கள், இப்பொழுது பாம்பு பெண்ணிடம் பேசுகிறது, திரும்பவும் பேசுகிறது. என்ன பேசுகிறது என்று பாருங்கள். மூணாவது அதிகாரத்திலே 4-5 வார்த்தைகளிலே பாம்பு பெண்ணிடம், நீங்கள் சாகவே மாட்டீர்கள், ஏனெனில் நீங்கள் அதிலிருந்து உண்ணும் நாளில் உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் கடவுளை போல நன்மை தீமையை அறிவீர்கள் என்று கடவுளுக்கு தெரியும் என்றது. பார்த்தீர்களா? ஆண்டவராகிய கடவுள் சொன்னார் மனிதனிடம், நீ அந்த நன்மை தீமை அறியக்கூடிய மரத்திலிருந்து அந்த கனியை நீ உண்பாய் என்று சொன்னால் நீ சாகவே சாவாய், கட்டாயமாய் நீ சாவாய் என்று சொன்னார்.
Its voice was smooth, filled with a dangerous sweetness.
பாம்பு பெண்ணிடம், நீங்கள் சாகவே மாட்டீர்கள், ஏனெனில் நீங்கள் அதிலிருந்து உண்ணும் நாளில் உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் கடவுளைப் போல நன்மை தீமையை அறிவீர்கள் என்பது கடவுளுக்கு தெரியும் என்றது.
"You will not surely die," he said. "God knows that when you eat it, your eyes will be open.
பார்த்தீர்களா எப்படி அது சூழ்ச்சியாக வஞ்சகமாக பொய் சொல்லி அந்த ஏவாளை ஏமாற்றி போட்டது பாருங்கள்.
And you will be like.
எனவே இந்த மனிதனுக்கு கொடுத்த கட்டளையை இந்த ஏவாள் ஆனவள் மீறுகிறாள். இதை இந்த ஆண்டவருடைய வார்த்தை தொடர்ந்து சொல்கிறது பாருங்கள்.
Heart pounded.
3வது அதிகாரத்திலே 6 முதல் 7 முடிய உள்ள வார்த்தைகள்.
She looked again at the fruit, desire stirring within her.
அந்த மரம் உண்பதற்கு சுவையானதாகவும் கண்களுக்கு களிப்பூட்டுவதாகவும் அறிவு பெறுவதற்கு விரும்பத்தக்கதாகவும் இருந்ததை கண்டு பெண் அதன் பழத்தை பறித்து உண்டாள்.
Slowly, she reached out, plucked it from the branch,
அதை தன்னிடம் இருந்த தன் கணவருக்கும் கொடுத்தாள், அவனும் உண்டான். ஆம் என்று சகோதர சகோதரிகளே, அலகையானது பறித்து கொடுக்கவில்லை.
and took a bite.
இந்த பெண்ணே அந்த பழத்தை பார்த்த உடனே, இந்த அலகை பேசிய அந்த வார்த்தையை கேட்ட உடனேயே மயங்கி போனாள்.
A strange heaviness settled over her. She turned to Adam, holding out the fruit.
அவள் அந்த பழத்தின் மீது ஆர்வம் கொண்டவளாக அந்த பழத்தை எப்படியாவது சாப்பிட வேண்டும் என்று சொல்லி அதை பறித்து அவள் உண்டாள்.
He hesitated only a moment before taking it
அவள் உண்டது மாத்திரமல்ல, தன்னுடைய கணவருக்கும் அதை கொடுத்தாள் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. அப்போது அவர்கள் இருவரின் கண்களும் திறக்கப்பட்டன. அவர்கள் தங்கள் ஆடையின்றி இருப்பதை அறிந்தனர்.
and eating.
ஆகவே அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு ஆடைகளை செய்து கொண்டனர் என்று சொல்லப்படுகிறது.
In that instant, everything changed.
ஆண்டவர் கொடுத்த அந்த வார்த்தைக்கு இந்த ஏவாள் கீழ்ப்படியாமல் இந்த காரியத்தை செய்ததினால் உண்டான காரியத்தை பாருங்கள்.
Their eyes opened, and in an instant, shame crashed over them right away.
தொடர்ந்து வரக்கூடிய வார்த்தைகள் நமக்கு அதை கற்றுக் கொடுக்கிறது. அவர்களுக்குள்ளாக வெக்கம் உண்டானது, பயம் உண்டானது, அடுத்தவர்களை குறித்து குற்றம் சாட்டக்கூடிய ஒரு குணநலம் அவர்களுக்குள்ளாய் உருவாகிவிட்டது பாருங்கள்.
The world around them felt different, harsh, unforgiving. They looked at themselves and saw what they had never noticed before.
தொடர்ந்து நாம் வாசிக்கிற பொழுது 3வது அதிகாரத்திலே 8 முதல் 10 முடிய உள்ள வார்த்தைகளிலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது.
Their own nakedness.
மென்காற்று வீசிய பொழுதினிலே தோட்டத்தில் ஆண்டவராகிய கடவுள் உலவிக் கொண்டிருந்த ஓசை கேட்டு மனிதனும் அவன் மனைவியும் ஆண்டவராகிய கடவுள் திருமுனிலிருந்து விலகி தோட்டத்தின் மரங்களுக்கு இடையே ஒளிந்து கொண்டனர்.
Vulnerability crept into Adam's and Eve's hearts. Desperate to hide, they gathered fig leaves, their hands trembling as they stitched them together, covering what once had never noticed.
ஆண்டவராகிய கடவுள் மனிதனை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கின்றாய் என்று கேட்டார். உன் குரல் ஒலியை நான் தோட்டத்தில் கேட்டேன், ஆனால் எனக்கு அச்சமாக இருந்தது, ஏனெனில் நான் ஆடையின்றி இருந்தேன், எனவே நான் ஒளித்து கொண்டேன் என்றான் மனிதன்.
Then, through the stillness, they heard the sound of footsteps, a familiar presence moving through the garden.
அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் ஏவாள் அந்த பழத்தை பறித்து உண்டது நிமித்தமாக முதல் முதலாக அவர்களுக்கு வந்தது வெட்கம்.
God was there. God was walking in the garden. Fear gripped them.
வெட்கம் அவர்களை தொற்றிக் கொண்டது.
They had never known fear before.
அந்த வெட்கத்தின் அடுத்தது அவர்களுக்கு அச்சம் உண்டாகிறது. ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டவுடனே, ஓசையை கேட்டவுடனே அச்சம் உண்டாகி அவர்கள் மரங்களுக்கு இடையே ஒளிந்து கொண்டார்கள் என்று சொல்லப்படுகிறது.
Trembling, they hid among the trees.
ஆம் என்பது சகோதர சகோதரிகளே, இப்போது ஆண்டவராகிய கடவுள் மனிதனிடம் கேள்வி கேட்கிறார் பாருங்கள்.
Adam, where are you? God's voice called, full of
3வது அதிகாரத்திலே 11 முதல் 13 முடிய உள்ள வார்த்தைகள். நீ ஆடையின்றி இருக்கின்றாய் என்று உனக்கு சொன்னது யார்? நீ ஆடையின்றி இருக்கின்றாய் என்று உனக்கு சொன்னது யார்? நீ உண்ணக்கூடாது என்று நான் விலக்கிய மரத்திலிருந்து உண்டாயோ என்று கேட்டார். அப்பொழுது அவன், என்னுடன் இருக்கும்படி நீர் தந்த அந்த பெண் மரத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள் என்று சொல்கிறார். பாருங்கள், இப்போ ஆதாமிடம் அந்த கேள்வி கேட்கப்படுகிறது. நீ எதற்காக அந்த மரத்திலிருந்து நீ உண்டாய்? நீ ஆடையின்றி இருக்கிறாய் என்று உனக்கு சொன்னது யார் என்று ஆண்டவர் கேள்வி கேட்கிறார்.
Who told you that you were naked? God asked.
இப்பொழுது அந்த ஆதாம் பதில் சொல்கிறான், நீர் எனக்கு உதவியாக துணையாக தந்த அந்த பெண் தான் எனக்கு அந்த கனியை எனக்கு கொடுத்தாள் என்று சொல்லி அந்த பெண் மீது அவன் குற்றம் சாட்டுகிறான்.
Have you eaten from the tree I commanded you not to eat from? Adam's face fell. The woman you gave me, she gave me the fruit, and I ate.
பாருங்கள், இப்பொழுது ஆண்டவர் பெண்ணிடம் கேட்கிறார், நீ ஏன் இவ்வாறு செய்தாய் என்று பெண்ணிடம் கேட்கிறார் என்று பெண்ணை கேட்க, அதற்கு பெண், பாம்பு என்னை ஏமாற்றியது, நானும் உண்டேன் என்றாள்.
Eve lowered her gaze. The serpent deceived me, and I ate.
பார்த்தீர்களா என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்பொழுது வெட்கம் வந்தது, பயம் வந்தது. இப்பொழுது அடுத்தவர்களை குற்றச்சாட்டக்கூடிய அந்த குணநலமும் அவர்களுக்குள்ளாய் வந்துவிட்டது. பார்த்தீர்களா என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிற பொழுது இந்த காரியங்கள் எல்லாம் நமக்குள்ளாய் வந்து சேர்கிறது என்பதை இந்த வார்த்தைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. இந்த அலகையை பற்றி நீங்கள் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். இந்த அலகையினுடைய குணநலம் என்ன என்றால், இது சூழ்ச்சி மிக்கது, பொய் பேசக்கூடியது. ஆம், இது எப்பொழுதுமே மற்றவர்களை ஏமாற்றக்கூடிய ஒரு காரியமாக தான் இந்த அலகை காணப்பட்டது என்று இந்த வார்த்தைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. இப்பொழுது கடவுள் முதலாக பாம்பிடம் வருகிறார். 3வது அதிகாரத்திலே 14 முதல் 15 முடிய உள்ள வார்த்தைகள், நீ இவ்வாறு செய்ததால் கால்நடைகள், காட்டு விலங்குகள் அனைத்திலும் சபிக்கப்பட்டிருப்பாய்.
God's judgment fell upon them.
உன் வயிற்றினால் ஊர்ந்து உன் வாழ்நாள் எல்லாம் புழுதியை தின்பாய்.
The serpent was cursed to crawl on its belly, its doom sealed.
உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும், நீ அதன் குதிகாலை காயப்படுத்துவாய் என்றார். ஆம் என்பது சகோதர சகோதரிகளே, பாம்பிற்கு அவர் முதல் முதலாக சாபத்தை கொடுக்கிறார். பாம்புக்கு அவர் சாபம் கொடுக்கிறார். பாருங்கள், நீ காட்டு விலங்குகளில் எல்லாம் நீ சபிக்கப்பட்ட ஒரு உயிரினமாய் நீ இருப்பாய் என்று சொல்லி பாம்பை அவர் சபிக்கிறார். அது மாத்திரமல்ல, நீ உன்னுடைய வயிற்றினாலே ஊர்ந்து உன் வாழ்நாள் முழுவதும் நீ புழுதியை தின்பாய் என்று சொல்கிறார். அது மாத்திரமல்ல, உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன் என்று சொல்கிறார். இதிலே அவள் என்பது அன்னை மரியாளை குறிக்கிறது என்று சொல்லி நம்முடைய முன்னோர்களாகிய புனிதர்கள் அநேக இடங்களிலே இதை குறித்து அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அன்னை மரியாளை குறிக்கிறது. அவள் வித்து என்பது அது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது என்று சொல்லி ஆம் அநேக இடங்களிலே நம்முடைய புனிதர்கள் அதை பதிவு செய்திருக்கிறார்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அடுத்ததாக ஆம் 3வது அதிகாரத்திலே 16வது வார்த்தையிலே இப்பொழுது பாம்பை சபித்த கடவுள் இப்பொழுது பெண்ணிடம் வருகிறார். அவர் பெண்ணிடம், உன் மகப்பேற்றின் வேதனையை மிகுதியாக்குவேன், வேதனையில் நீ குழந்தைகள் பெறுவாய், ஆயினும் உன் கணவன் மேல் நீ வேட்கை கொள்வாய், அவனோ உன்னை ஆள்வான் என்றார்.
To Eve, God said, "You will bear children in pain, and your desire will be for your husband, yet he will rule over you."
ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தையை நாம் தெளிவாக கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆம், இந்த வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறபடிதான் இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும். அப்படி வாழ்கிற பொழுதுதான் அது ஆசீர்வாதமான வாழ்க்கையாக அமைந்திருக்கும் என்பதை ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பாருங்கள், ஆம், பெண்ணிடம் அவர் மகப்பேற்றினுடைய வேதனையை நான் மிகுதியாக்குவேன் என்று சொல்லுகிறார். வேதனையில் நீ குழந்தைகள் பெறுவாய், ஆயினும் உன் கணவன் மேல் நீ வேட்கை கொள்வாய், அவனோ உன்னை ஆள்வான் என்றார். ஏற்கனவே எல்லா விலங்குகளையும், காட்டு விலங்குகளையும், பறவைகளையும் ஆள்வதற்குரிய அதிகாரத்தை இந்த மனிதனுக்கு கொடுத்த அந்த கடவுள் இப்பொழுது அவனோடு கூட இருக்கிற துணையாகிய மனைவியையும் ஆளக்கூடிய அதிகாரத்தை இந்த ஆணுக்கு, இந்த ஆதாமுக்கு அவர் கொடுக்கிறார். பாருங்கள், இந்த வார்த்தை வழியாக அதை செய்கிறார். இப்பொழுது பெண்ணிடமிருந்து மனிதனிடம் வருகிறார். பாருங்கள், 3வது அதிகாரத்திலே 17, 18 வார்த்தைகள் சொல்கிறது. அவர் மனிதனிடம், உன் மனைவியின் சொல்லை கேட்டு உண்ணக்கூடாது என்று நான் கட்டளையிட்டு விலக்கிய மரத்திலிருந்து நீ உண்டதால் உன் பொருட்டு நிலம் சபிக்கப்பட்டுள்ளது.
To Adam he said, "The ground is cursed because of you. By toil you will eat from it all your days.
உன் வாழ்நாளெல்லாம் வருந்தி அதன் பயனை உழைத்து நீ உண்பாய்.
And in the end, you will return to the dust from which you were made."
முட்செடியையும் முட்புதரையும் உனக்கு அது முளைப்பிக்கும். வயல்வெளி பயிர்களை நீ உண்பாய் என்று சொல்கிறார். பாருங்கள், ஆம், இப்பொழுது அவர் பெண்ணை சபிக்கவில்லை, பெண்ணுக்கு வேதனையை கொடுத்தார். அதுபோல அவர் ஆணையும் சபிக்கவில்லை. ஆணின் பொருட்டு, மனிதனின் பொருட்டு அவன் நிலத்தை சபிக்கின்றார், நிலத்தை சபிக்கின்றார். ஏற்கனவே பாம்பை சபித்தார், இப்பொழுது மனிதனின் பொருட்டு நிலத்தை அவர் சபிக்கிறார். என்ன சொல்கிறார் பாருங்கள், உன் வாழ்நாளெல்லாம் வருந்தி அதன் பயனை உழைத்து நீ உண்பாய். முட்செடியையும் முட்புதரையும் உனக்கு அது முளைப்பிக்கும், வயல்வெளி பயிர்களை நீ உண்பாய் என்று சொல்கிறார். தொடர்ந்து மனிதனுக்கு கொடுக்கிற துன்பத்தை பாருங்கள். 3வது அதிகாரத்திலே 19வது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீ மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டதால் அதற்கு திரும்பும் வரை நெற்றி வேர்வை நிலத்தில் விழ உழைத்து உன் உணவை உண்பாய். நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்று சொல்கிறார். ஆம் என்பது சகோதர சகோதரிகளே, இந்த ஆதாம் தான் ஏவாளுக்கு ஏவாள் என்ற பெயரை வைக்கிறார் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பாருங்கள், 3வது அதிகாரத்திலே 20வது வார்த்தை, மனிதன் தன் மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டான், ஏனெனில் உயிருள்ளோர் எல்லோருக்கும் அவளே தாய். ஆம் என்று சகோதர சகோதரிகளே, இதிலே எந்த விதமான மாற்றமும் இல்லை. இந்த உலகத்திலே பிறந்திருக்கிற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அவள்தான் தாய், ஏவாள் தான் தாய். ஆனால் இந்த ஏவாள் யாருக்கு தாயா இருக்கிறாள் என்று சொன்னால், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நடக்கிற பிள்ளைகள் எவர்களோ அவர்களுக்கு தான் இந்த ஏவாள் தாய். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகள் எவர்களோ அவர்களுக்கு அன்னை மரியாள் தான் தாய் என்பதையும் ஆண்டவர் புதிய ஏற்பாட்டிலே அவர் சுட்டி காட்டுகிறார். ஆம் என்பது சகோதர சகோதரிகளே, இதையும் நாம் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். ஆம், பாருங்கள், இப்படி அவர்கள் அவருடைய கட்டளையை மீறி பாவம் செய்ததால் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது, அவர்களுக்கு துன்பம் கொடுக்கப்பட்டது. ஆனாலும் கடவுள் அந்த மனிதனையும் அந்த அவருடைய மனைவியையும் அவர் தொடர்ந்து அன்பு செய்யக்கூடியவராக, அவர்களை மன்னிக்க கூடியவர்களாக தான் அவர் இருந்தார் என்பதை ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. 3வது அதிகாரத்தில் 21வது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவராகிய கடவுள் மனிதனுக்கும் அவன் மனைவிக்கும் தோல் ஆடைகள் செய்து அவர்கள் அணிய செய்தார்.
Then, with sorrow, God made garments of animal skin to clothe them.
பார்த்தீர்களா என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவர்கள் பாவம் செய்த பொழுதும் அவர்களை அவர் மன்னித்து அவர்களுக்கு தோல் ஆடைகளை எல்லாம் அவர் செய்து கொடுத்தார்.
A sacrifice had been made to cover their shame,
ஆனால் அவர்கள் செய்த குற்றத்திற்கு தகுந்த துன்பத்தையும் அவர் அவர்களுக்கு கொடுத்தார்.
a sign of the redemption to come.
நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான். நாம் பாவம் செய்வோம் என்று சொன்னால் அதற்கு தண்டனை உண்டு, தண்டனை உண்டு.
Adam held her hand.
ஆனால் நாம் போய் மனம் திரும்பி மன்னிப்பு கேட்போம் என்று சொன்னால் மன்னிப்பையும் கடவுள் தரக்கூடியவராக இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்திருக்க வேண்டும். இந்த வார்த்தை தான் அவற்றை நமக்கு சுட்டி காட்டுகிறது, எடுத்து சொல்கிறது. இதை நம் சிந்தனையிலே நாம் நிறுத்த வேண்டும். பாருங்கள், இப்பொழுது கடவுள் இந்த மனிதனையும் அந்த அவருடைய மனைவி ஏவாளையும் அந்த ஏதேன் தோட்டத்திலிருந்து அவர் விரட்டி விடுகிறார். பாருங்கள், விரட்டி விடுகிறார். 3வது அதிகாரத்திலே 22 முதல் 24 முடிய உள்ள வார்த்தைகள் சொல்கிறது. ஆண்டவராகிய கடவுள் மனிதன் இப்பொழுது நம்முள் ஒருவர் போல் நன்மை தீமை அறிந்தவன் ஆகிவிட்டான். இனி அவன் என்றென்றும் வாழ்வதற்காக வாழ்வின் மரத்திலிருந்து பறித்து உண்ண கையை நீட்டிவிடக் கூடாது என்றார். எனவே ஆண்டவராகிய கடவுள் அவன் உருவாக்கப்பட்ட அதே மண்ணை பண்படுத்த அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பிவிட்டார். இவ்வாறு அவர் மனிதனை வெளியே துரத்தி விட்டார். ஏதேன் தோட்டத்திற்கு கிழக்கே வாழ்வின் மரத்திற்கு செல்லும் வழியை காப்பதற்கு கெருபுகளையும் சுற்றி சுழலும் சுடரொளி வாளையும் வைத்தார். ஆம், அந்த ஏதேன் தோட்டத்திலே இருந்து கொண்டிருந்த அந்த மனிதனை இப்பொழுது கடவுள் அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு அவர் விரட்டுகிறார்.
Finally, they were driven from Eden.
காரணம் என்னவென்று சொன்னால், அந்த நன்மை தீமை அறிவதற்கு ஏதுவான மரத்தினுடைய பக்கத்திலேயே வாழ்வின் மரம் என்று ஒரு மரம் இருந்தது. அந்த வாழ்வின் மரத்திலே கை வைத்து அந்த பழத்தை பறித்து அவன் உண்டுவிடக்கூடாது, அவன் வாழ்வை பெற்றுவிடக்கூடாது.
At the entrance, cherubim with a flaming sword stood guard, blocking the way back.
ஏனென்றால் அவன் பாவம் செய்திருக்கிறான். எனவே அந்த வாழ்வின் மரத்திலே அவன் கை வைத்து கூடக்கூடாது என்று சொல்லி, இந்த வாழ்வின் மரம் யாரை குறிப்பிடுகிறது என்று சொன்னால், இந்த புதிய ஏற்பாட்டிலே வந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறிப்பிடக்கூடிய ஒரு காரியமாக இந்த வாழ்வின் மரம் இருக்கிறது. அதனால்தான் யோவான் 14வது அதிகாரத்திலே 16வது வார்த்தையிலே அவர் சொன்னார், இயேசு கிறிஸ்து அவரிடம் நானே வழியும் உண்மையும் வாழ்வும் என்று சொன்னார். இந்த வாழ்வுதான் இந்த வாழ்வின் மரம். ஆம் என்று சகோதர சகோதரிகளே, இது பழைய ஏற்பாட்டினுடைய காலத்திலேயே இது நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நாம் புரிந்திருக்க வேண்டும். எனவே இப்பொழுது அவர் ஏதேன் தோட்டத்திலிருந்து அந்த ஆதாமையும் ஏவாளையும் விரட்டி விடுகிறார். ஆம், எந்த மண்ணிலிருந்து அவர்கள் உருவாக்கப்பட்டார்களோ அந்த மண்ணை பண்படுத்தவும் பயன்படுத்தவும் நெத்தி வேர்வை நிலத்தில் சிந்தி உழைத்து, ஆம், தனக்கு தேவையான காரியங்களை பெற்றுக்கொள்ளவும் அவர் அந்த தோட்டத்தை விட்டு அவரை வெளியே விரட்டி விட்டார்.
Finally, they were driven from Eden.
திரும்பவும் அந்த இடத்திலே யாரும் போகாதபடி கெரூபிகளை சம்மனசுகளையும் இன்னும் சுற்றி சுழலும் சுடரொளி வாளையும் அந்த இடத்திலே அவர் வைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
At the entrance, cherubim with a flaming sword stood guard, blocking the way back.
இப்படியா இந்த அதிகாரத்தினுடைய 24வது வார்த்தை முடிகிறது. ஆமென் என்று சகோதர சகோதரிகளே, 1 முதல் 24 முடிய உள்ள வார்த்தைகளை நாம் தியானித்திருக்கிறோம். இந்த தியானிப்பானது உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாய் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆம், இப்பொழுது நான் மூன்று விதமான கேள்விகளை உங்களுக்கு முன்னதாய் வைக்கிறேன். முதல் கேள்வி, பாம்பின் குணத்தை பற்றி ஆண்டவருடைய வார்த்தை கூறுவது என்ன? இரண்டாவது கேள்வி, மனிதனும் பெண்ணும் பெற்ற துன்பம் என்ன? மூன்றாவது கேள்வி, கடவுளின் சாபம் பெற்ற இரண்டு அவை எது? ஆம் என்று சகோதர சகோதரிகளே, இந்த மூன்று கேள்விகளுக்குரிய பதிலை கமெண்ட் செக்ஷன்ல நீங்கள் வார்த்தையை குறிப்பிட்டு பதிவிடுங்கள். அது மிகுந்த பிரயோஜனமாய் உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் இருக்கும் என்பதை நான் நம்புகிறேன். இந்த வார்த்தையை நீங்கள் தியானித்தது மாத்திரமல்ல, இந்த வார்த்தையை மற்றவர்களுக்கும் நீங்கள் பகிர்ந்து கொடுங்கள். அவர்களுக்கும் இது மிகுந்த பிரயோஜனமாய் இருக்கட்டும். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், லைக் செய்யுங்கள், ஆம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் இதை பகிர்ந்து கொடுங்கள். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய கடவுள் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.
Thanks for watching. Don't forget subscribe.